அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை வளர்பிறை சஷ்டி முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை சொல்லுங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வளர்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானை நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி. பொதுவாக நம்மளுக்கு இந்த தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தைப்பூசம் ரொம்ப விமர்சனையாக நம்ம சிறப்பான முறையில் வழிபாடு செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த நாள். அதே மாதிரி இந்த தை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியும் ரொம்பவே விசேஷங்க. நம்மளுக்கு சனிக்கிழமையோட இந்த சஷ்டி வருது. சனிக்கிழமையோடு இந்த சஷ்டி வரக்கூடிய காரணத்தினால இந்த சஷ்டியில விரதம் இருந்து முருகப்பெருமானை நாம வழிபட்டோம் அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அப்ப இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனையெல்லாம் தீர வேண்டும் அப்படின்னா நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த சஷ்டியை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. நம்ம வீட்டில் ரொம்ப எளிமையா முருகப்பெருமான இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி அனைத்து ஐஸ்வர்யங்களையும் முருகப்பெருமான் உங்களுக்கு அருள்வார். அப்படி எப்படி நம்ம எளிமையாக முருகப்பெருமான வழிபாடு செய்வது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. ம சிகப்பு நிற மலர்கள் ரொம்ப பிடிக்கும் முருகப்பெருமானுக்கு. இருந்தா வச்சுக்கோங்க, இல்லைன்னா என்ன மலர்கள் கிடைக்குதோ நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் முருகப்பெருமானை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபம். நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், சஷ்டியில் ஷட்கோண தீபம் நீங்கள் ஏற்றுவது தான் ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோம். நான் கிருத்திகை நட்சத்திரத்தில் ஆறு விளக்குகள் ஏற்றவும் சஷ்டி திதியில் சட்கோண தீபம் ஏற்றவும் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த முறைப்படி நீங்கள் இந்த ஷட்கோண தீபம், நம்ம ஷட்கோணம் வரையணுங்க. அதை அந்த ஷட்கோணம் எப்படி வரையணும் அப்படிங்கிறத பற்றியும் தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். நீங்கள் யூடியூப்பில் நான் நார்மலாக சர்ச் பண்ணாலே அந்த ஷட்கோணம் எப்படி போடணுங்கிறது தெரிஞ்சுக்கணும். சரவண பவ அப்படின்னு ஆறு, ஒவ்வொரு எழுத்து மேலேயும் ஆறு மண் அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஷட்கோண தீபத்தை ஏற்றுங்க. எந்த இடத்தில் ஷட்கோண தீபம் ஏற்றப்படுகிறதோ அந்த இடத்தில் கண்டிப்பாக முருகப்பெருமான் வருவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் சஷ்டியில் விரதம் இருக்கக்கூடியவர்களும் சரி, விரதமெல்லாம் இல்லைம்மா நாங்கள் வழிபாடு மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னாலும் சரி, இந்த ஷட்கோண தீபம் ஏற்ற மறக்காதீங்க. அதே மாதிரி நாளைய தினம் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், தேனும் தினை மாவும் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. எதுவுமே முடியலமா அப்படின்னா ஒரு டம்ளர் பாலில் ஏலக்காய் தேன் கலந்து கூட நீங்கள் முருகப்பெருமானுக்கு அதை நெய்வேத்தியமாக வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேலையும் இந்த மந்திரம் வந்து தெரியும். இந்த மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை கீழே ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சுக்கோங்க. கிழக்கு பக்கமாக உட்கார்ந்து கொள்ளுங்கள், இல்லை வடக்கு பக்கமாக உட்கார்ந்துட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி முருகப்பெருமானை பாராயணம் பண்ணுங்க. குறைந்தது ஆறு முறை சொல்ல வேண்டும். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை சொல்லணும். உங்களுக்கு கவுண்டிங்காக ருத்ராட்ச மாலை வச்சுருக்கிறீங்க, ஜபமாலை வச்சுருக்கிறீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படியும் இல்லையா நூற்றி எட்டு பூக்கள் வச்சுக்கோங்க. கொண்டக்கடலை, பொட்டுக்கடலை, இது மாதிரி நீங்கள் கவுண்டிங்காக இந்த மாதிரியான பொருட்களை கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக சக்தி வாய்ந்த இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை முருகப்பெருமானை மன்றாடி மனமுருகி பிரார்த்தனை பண்ணி இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமான் கிட்ட மன்றாடி வேண்டி கேட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்பவே எளிமையாக நம்முடைய வீடுகளில் பூஜை செய்யக்கூடிய ஒரு வழிமுறையை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது ஒரு கால் லிட்டரு பாலாக இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களால் உங்கள் வசதிக்கு என்ன முடியுமோ பால் வாங்கி கொடுக்கலாம், தயிர், பஞ்சாமிர்தம், தேன் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பானது. உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு அங்கே இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றிட்டு முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. கோவிலில் உட்கார்ந்து கொண்டும் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி நாளைய தினம் யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே நாம் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய சோதனைகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் நம்ம இவ்வளோ பிரச்சனையை தாண்டி இதை நம்ம செய்யணுமா, இல்லை இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரலையே, இப்போ நாம் ரொம்ப முருகனை வந்து கும்பிட கும்பிட இவ்வளோ பிரச்சனை வருதே அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. முருகப்பெருமான் எப்பொழுதும் நம்மளை சோதிப்பார், ஆனால் ஒருபொழுதும் நம்மளை கைவிட மாட்டார். நம்மளை எந்த அளவுக்கு இவன் நம்புறா அப்படிங்கிறத சோதிப்பாரே தவிர நிச்சயம் நம்மளை கைவிட மாட்டார். அதனால முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை இந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நாளைய தினம் வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையில, நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருக்கும், நிறைய கவலைகள் இருக்கும், நம்ம வாழ்க்கையில வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனை, யார்கிட்ட சொல்றது, யார்கிட்ட அழுகிறது, இதை சொன்னா வெளியில தப்பா போயிருமே, நம்ம யாருக்கிட்ட என்ன சொல்லி முறையிடுவது, நம்ம யாருக்கிட்ட இந்த ஒரு ஆறுதலை தேடுறது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கட்டத்துல தோணும் இல்லையா? நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், முருகப்பெருமானை நம்பினோம் அப்படின்னா ஒரு பொழுதும் நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு நானே சாட்சி. அதனால நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில கடைசி கட்டத்துல இருக்கிறம்மா, இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை, என் உயிர் மட்டும்தான் இருக்குது, பரவாயில்ல. ஒவ்வொன்னா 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 நம்ம இருந்து நம்ம இடம் என்ன, நம்ம கடந்து வந்த பாதைகள் என்ன அப்படிங்கிறத நம்மளுக்கே முருகப்பெருமான் உணர்த்தி காட்டுவார். அதனால நம்பிக்கையோட நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட்ஸ்ல ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமான நாளைய தினம் வளர்பிறை சஷ்டியில வழிபாடு செய்யுங்க. குழந்தை வரத்திற்காக நீங்க விரதம் இருந்தாலும் சரி, இல்லை இதுல குழந்தை வரத்திற்காக மட்டும்தான் விரதம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு முருகப்பெருமான் கிட்ட என்னென்ன வேண்டுமோ அதை இந்த சஷ்டியில விரதம் இருந்து முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யலாம். தைப்பூசத்திற்கு முன்பாக வரக்கூடிய இந்த சஷ்டி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. நீங்க கேட்ட அனைத்தையும் முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.